இப்போ வைரலா போயிட்டு இருக்க 100 டைம்ஸ் வாஷ்டு கீயை தான் நான் வந்துட்டு 7 டேஸ் ட்ரை பண்ணி அதோட ரிவ்யூ என்னன்னு தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். வந்துட்டு செகண்ட் டே நம்ம வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். தேர்ட் டே அப்ளை பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஃபிஃப்த் டே வந்துட்டு நம்ம ட்ரை பண்ண போறோம். ஸோ நம்ம வந்துட்டு இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ண போறோம். என்ன அப்படின்னா, நான் இந்த மாய்ஸ்சரைசரை போட்டுட்டு நான் வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் என் ஸ்கின் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போறோம். ஃபேஸ் வாஷ் மட்டும் தான் நான் பண்ணியிருக்கேன், வேற எதுவுமே நான் பண்ணல. இங்க ஒரு பிம்பிள் இருக்கு, புதுசு புதுசா பிம்பிளை வாங்கிட்டு இருக்கேன் என் ஸ்கின். நான் வந்து கைக்கும் அப்ளை பண்ணிக்கிறேன். கைக்கு நல்லா இருக்கு ஆக்சுவலா. இப்போ டைம் வந்து பாத்தீங்கன்னா 10:51. ஸோ நான் ரிட்டர்ன் வர்றப்போ என் ஸ்கின் வந்துட்டு எப்படி இருக்குன்னு பாத்துக்கலாம்.
1 hour later.
Time வந்து பாத்தீங்க அப்படின்னா 12:04. இப்போ வந்துட்டு 12:04. ஸோ நான் வந்து வெளியே போயிட்டு வந்துட்டு 1 ஹவருக்கு மேலேயே ஆயிருச்சு. இப்போ என் ஸ்கின் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கு. ஆயிலினஸ் தெரியுதா? எனக்கு வந்துட்டு ஆயிலியா கிரீஸியாலாம் எனக்கு இல்லை, ஃபுல்லாவே ஸ்கின்னுக்குள்ள நல்லாவே அப்சர்வ் ஆயிருச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஆக்சுவலாக நான் வந்துட்டு சன்ஸ்கிரீன் எதுவுமே என் ஃபேஸில் அப்ளை பண்ணல. இந்த மாய்ஸ்சரைசர் மட்டும் தான் நான் அப்ளை பண்ணிட்டு வெளியே போயிட்டு வந்தேன். கொஞ்சம் வந்து டல்லாக இருக்கு. போகிறதுக்கு முன்னாடி ஒரு பிம்பிள் இருக்குன்னு இந்த இடத்துல காமிச்சேன்ல, ஸோ அந்த பிம்பிள் தான் வந்துட்டு இப்போ எனக்கு டிரான்ஸ்பரண்டா தெரியுது. இப்போ நல்லாவே தெரியுது அந்த பிம்பிள் வெளியே. வந்துட்டு சிக்ஸ்த் டே மார்னிங் வந்துட்டு எனக்கு இங்கே ஒரு பிம்பிள் வந்திருக்கு, தெரியுதா? நல்லா பஸ் வச்சு நல்லா பெரிய பிம்பிளாவே வந்திருக்கு.
வந்துட்டு செவன்த் டே பார்க்கலாம். பை. இன்னைக்கு செவன்த் டே அப்ளை பண்ண போறோம். செவன்த் டே பார்த்தீங்கன்னா என் ஸ்கின் எப்படி இருக்குன்னா பிம்பிள் எதுவுமே வரல. என் ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ஆயிருக்கு. உங்களுக்கும் வந்து என் ஸ்கின் டார்க்கான மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதுக்கப்புறம் போனா நல்லா தீஞ்சு போயிடுவேணும்.
இல்ல, ட்ரை பண்ணி சொல்.
க்ரீம்ல வந்துட்டு எங்களுக்கு எந்த கீ ஸ்மெல்லுமே வரல அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ இப்போவும் வந்துட்டு எங்களுக்கு எந்த கீ ஸ்மெல்லுமே வரல. ஃபர்ஸ்ட் டே எப்படி இருந்துச்சோ ஸோ அதே மாதிரி தான் இப்போவும் இருக்கு. டெக்ஸ்சரும் அப்படியே தான் இருக்கு, கலரும் சேஞ்ச் ஆகல. ஸோ அதே மாதிரி தான் இருக்கு. 7 டேஸ் நான் யூஸ் பண்ணியும் சேமா தான் இருக்கு. டார்க் ஆகி தான் இருக்கு. நெக் கலரும் ஒரு கலர், இங்க ஒரு கலர் இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. இன்னைக்கு தான் வந்துட்டு final day. So seventh day நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாளைக்கு வந்துட்டு என் ஸ்கின் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிம்பிள் வந்திருக்கா இல்லையா, என்ன மாதிரி சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு நாளைக்கு பார்க்கலாம். பை.